ஃப்ரெண்ட்ஸ், சென்னை விமான நிலையம் வழியாக நீங்கள் பயணம் செய்தாலும் சரி, இல்லை சென்னை விமான நிலையத்திற்கு நீங்கள் வருகை புரிந்தாலும் சரி, அதாவது ஒரு முக்கியமான தகவல் தான் வந்து நம்ம வந்து சொல்ல இருக்கிறோம். இது ஒரு குட் நியூஸ்னே அப்படின்னு சொல்லலாம். அதாவது நம்ம பாஸ்போர்ட்டு, அதே மாதிரி இப்போ டொமஸ்டிக்லலாம் வந்து பயணம் செய்பவர்களுக்கு ஆதார் கார்டு, ஸோ இது மாதிரிலாம் வந்து எந்த ஐடி ப்ரூஃபுமே காட்டாமல் நீங்கள் பயணம் செய்யறதுக்கு ஏதுவாக தான் ஒரு வழிமுறை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது மார்ச் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதலே சென்னை விமான நிலையம் வழியாக பயணிக்க இருக்கும் விமான பயணிகள் பாஸ்போர்ட் மற்றும் ஆதார் போன்ற ஆவணங்களை காண்பிக்க வேண்டிய அவசியமில்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது. விமானத்தில் பறக்க பாஸ்போர்ட் மற்றும் ஆதார் ஆவணங்கள்லாம் தேவையில்லை அப்படின்னா எப்படி வந்து விமான பயணத்திற்கு அனுமதி வழங்கப்படும் என நீங்கள் வந்து கேட்கலாம். அதாவது சென்னை விமான நிலையத்தில் digiyatra திட்டம் வந்து தொடங்கப்பட்டிருக்கு. digiyatra திட்டம்னா என்ன, அதோட நன்மை வந்து என்ன, எப்படி வந்து மக்கள் வந்து எளிமையாக பயன்படுத்தலாம் அப்படின்ற விவரத்தை தான் நம்ம வந்து இப்போ சொல்லலாம். அதாவது digiyatra என்றால் என்னென்னா, இதோட நன்மைகள் எல்லாமே நம்ம வந்து சொல்லலாம். மத்திய விமான நிலைய ஆணையம் வந்து ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டிலே டிசம்பரில் துவங்கப்பட்ட டிஜிட்டல் பயணமுறை திட்டம் தான் இந்த digiyatra திட்டம். அதாவது முழு விமான பயண செயல்முறையையும் எந்த ஒரு காகிதமே இல்லாத, எந்த ஒரு ஐடியும் எதுவுமே இல்லாமல் செயல்முறையாக மாற்றும் முயற்சியின் வெற்றி திட்டம் தான் இந்த digiyatra. அதாவது விமான பயணிகள் விமான நிலையத்திற்குள் நுழைவதிலிருந்து, அதாவது செக்கிங் முடிக்கிறது வரையும், விமானத்தில் வந்து ஏறுற வரை தேவைப்படும் அனைத்து விதமான சோதனைகளுக்கும் உங்கள் முகத்தை மட்டுமே காண்பித்தால் போதுமானது. இந்த digiyatra திட்டத்தில் உங்கள் விமான பயணத்தில் நீங்கள் எடுத்து செல்லும் பொருட்களை சரிபார்ப்பதற்கும் கூட நீங்கள் இந்த digiyatra முறையை வந்து பயன்படுத்தலாம் என கூறப்பட்டுள்ளது. ஆகையால் digiyatra திட்டம் அமல்படுத்தப்பட்ட விமான நிலையங்களுக்குள்ள நீங்கள் பாஸ்போர்ட்டு, ஆதார் அட்டை போன்ற எந்த ஆவணங்களையும் காண்பிக்க வேண்டிய அவசியமே கிடையாது என கூறப்பட்டிருக்கு. இதற்கு பதிலாக digiyatra திட்டத்துடன் செயல்படும் மொபைல் ஆப்பில், அதாவது digiyatra மொபைல் ஆப்ஸ் வந்து உங்கள் பயண ஆவணங்கள் எல்லாமே அதில் வந்து வெளியிடப்படும். உங்கள் பாஸ்போர்ட் விவரம் மற்றும் முக அங்கீகாரம், அதாவது ஃபேஸ் ரெகக்னைசேஷன் விவரங்கள் அனைத்தும் இணைக்கப்படும். இதன் காரணமாகவே இனி எந்த ஆவணங்களையும் காண்பிக்காமல் பயணிகள் அவர்களுடைய முகத்தை மட்டுமே காட்டி பயணிக்க அனுமதிக்கப்படுவார்கள் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த digiyatra டிஜிட்டல் முயற்சியின் மூலம் பயணிகளுக்கு சிரமம் இல்லாத பயணத்தை வந்து அனுபவிக்க முடியும் அப்படின்றத ஒரு தகவல். அதாவது பதினாலாவது இந்திய விமான நிலையமாக சென்னை விமான நிலையம் வரும், அதாவது இந்த மார்ச் முப்பத்தி ஓராம் தேதி முதல் செயல்பட உள்ளது. இந்த digiyatra திட்டத்துடன் மார்ச் முப்பத்தொன்னாம் தேதி முதல் சென்னை விமான நிலைய பயணிகள் பாஸ்போர்ட் மற்றும் ஆதார் கார்டு மற்றும் பிற ஆவணங்களை அதிகாரிகளிடம் காட்ட வேண்டிய அவசியம் வந்து கிடையாது அப்படின்றத தெரிஞ்சுக்குங்க. ஸோ இந்த digiyatra ஆப்பை வந்து நிறைய பேர் நிறைய பேர் வந்து பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து அதை டெல்லி, பெங்களூர், வாரணாசி உட்பட பத்து இடங்களில் இந்த digiyatra திட்டம் வந்து நடைமுறையில் வந்து ஏற்கனவே இருக்கிறது. இப்போ சென்னையும் வந்து இதில் சேர்க்கப்பட்டுள்ளது. ஸோ இனிமேல் சென்னை விமான நிலையம் செல்பவர்கள் வந்து அதை எந்த ஒரு ஆவணங்கள் வந்து எதுவுமே இல்லாமல் பாஸ்போர்ட்டு, ஆதார் கார்டு போன்ற இன்டர்நேஷ்னல் பயணம் செய்பவர்கள் பாஸ்போர்ட் வந்து தேவைப்படும். டொமஸ்டிக்கில் பயணம் செய்பவர்கள் ஆதார் கார்டு ஏதாவது ஐடி ப்ரூஃப் கேட்பாங்க. ஸோ அதெல்லாம் இனிமேல் தேவையில்ல. உங்களுடைய ஃபேஸை மட்டும் ஜஸ்ட்டு நீங்கள் ஷோ பண்ணி அது அதாவது digiyatra mobile app மூலமாகவே ஸோ தாராளமாக நீங்கள் வந்து பயணம் வந்து செய்யலாம் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இனிமேல் digiyatra திட்டம் மூலமாக தான் அதாவது விமான பயணிகள் வந்து சென்னை விமான நிலையத்திலேருந்து விமான பயணம்லாம் மேற்கொள்வார்கள் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த திட்டத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவு செய்யுங்க. Okay friends, thank you.